Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சரவணா ஸ்டோர். அங்கே போய் ஒரு சின்ன விஷயங்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ வீடியோ போக போக நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம போயிருக்க ரூட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மீனாட்சி மிஷின் பக்கத்தில், வளர் நகர்லாம் தாண்டி மீனாட்சி மிஷின் அந்த சிக்னலுக்கிட்ட போய் அடுத்து நம்ம மீனாட்சி மிஷினுக்கு அடுத்து நம்மளோட சரவணா ஸ்டோர் இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா டிராஃபிக்கு. இந்த இடத்துல எப்பயுமே டிராஃபிக் இருக்கும். ஏன்னா ஹாஸ்பிட்டலும் இருக்குது, சரவணா ஸ்டோரும் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ ரெண்டும் பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப டிராஃபிக் ஆயிருக்கு. ஏன்னா ரீசெண்டாக கூட கேஸ் கூட நடந்துச்சு, இந்த மாதிரி பக்கத்தில் மஹால் கட்டியிருக்காங்களே, ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் பாதிப்பு வராதான்னு. ஸோ அது எப்படியோ மேனேஜ் ஆகி ஓரளவுக்கு வந்துருச்சு. அது நமக்கு தேவையில்லை. ஓகே, நம்ம போக வேண்டிய வேலையை நம்ம பார்க்கலாம். ஓகே, ரொம்ப ஸ்லோவாக தான் போய்க்கிறீங்க, ஏன்னா ரொம்ப டிராஃபிக்கு, கொஞ்சம் கூட வழி விட மாட்டேங்கிறாங்க எவனும். கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் பா போடலாம் பார்த்தா வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்க, முன்னாடி ஸ்கூட்டி போகிற வேகத்தை. ஐயா ஐயா. ஓகே, ஒரு வழியாக கேப் கிடச்சிருச்சு. ஓகே, சரவணா ஸ்டோர் நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். அந்த பில்டிங் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா உள்ளே பார்க்கிங் போயிடலாம். பார்க்கிங் வசதி எல்லாமே பர்ஃபெக்ட்டுங்க. சரவணா ஸ்டோரை பொறுத்த அளவு எல்லாமே பர்ஃபெக்ட். ஏன்னா வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸோ இல்லை பார்க்கிங் சார்ஜோ அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம மாட்டும் ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம மாட்டு உள்ளே போய் என்ஜாய் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளேஸ். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. மற்ற கடையில் கம்பேர் பண்ணும்போது இதுக்கு எவ்வளவோ இது பரவாயில்ல. ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே போகிறோம். நம்ம பைக்னால அதுக்கேற்ற மாதிரி போய்க்கிருக்கோம். கார்னா வந்து சைடில் போய் தான் போகிற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். அப்படி தான் போய் அங்கே மேலே ஏறி ஏறி அப்படியே வச்சுருப்பாங்க போல். ஓகே, நமக்கு பைக்குக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக போய்க்கிருக்கோம். ஓகே, பார்க்கிங்குள்ளே ஓரளவுக்கு இது பண்ண இந்த இடத்துல சொல்லப்போனால் அந்த லைசன்ஸ்க்கு எட்டு போட்ட மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக போடணும், இல்லைன்னா கரெக்டாக வழுக்கி விட்ரும். ஓரளவுக்கு பார்க்கிங் போகிற இடத்துக்கு வந்தாச்சு. ஓகே, நம்ம இடத்த தேர்ந்தெடுத்தாச்சு. இந்த இடத்துல போட்டுடலாம். இந்த இடத்துல போட்டுட்டு ஒரு டிஸ்க் லாக்கையும் போட்டுடலாம். ஓகேங்க. ஓகே, பார்க்கிங் ஏரியாவிலேருந்து கிளம்பியாச்சு. ஓரளவு நல்லா நீட்னஸாக தான் வச்சுருக்காங்க. அதில் எந்த ஒரு குறையும் இல்லை.
அதில் குறையே சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது பார்க்கிங். நான் எத்தனையோ மஹாலுக்கெலாம் போயிருக்கேன், ஆனால் பார்க்கிங் சூப்பர். நீட்டாக போனோமா, போன உடனே ஹெல்மெட் மட்டும் அலோடு இல்லைங்க. மற்றபடி ஏதாவது திங்ஸ் வச்சுருந்தோம்னா நம்ம கொடுத்துட்டு ஒரு டோக்கன் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு பத்திரமா வச்சுட்டு போகலாம். ஏதாவது முக்கியமான பொருளாக இருந்தால் நம்ம கையில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏதாவது பொருள் வச்சுருந்தீங்கன்னா இந்தா நான் ஒரு ஒரு வெயிட் மிஷின் வாங்கியிருந்தேன், கொடுத்தேன், ஓரளவுக்கு கரெக்டாக இது பண்ணி கொடுத்துட்டாப்புல டோக்கன் போட்டு. ஓகேங்க, இப்போ எக்ஸ்கலேட்டரில் போய் நம்மளோட ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரன்ஸை பார்த்துடலாம், எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பாருங்கள். வியூஸ்லாம் சூப்பராக இருக்குங்க, எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது. ஃபேமிலியோடு வரணும், சொல்லப்போனால் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அது குழந்தைகளாக இருந்துச்சுன்னா நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய பாண்டா, பெரிய ஒரு சிலை மாதிரி ஒரு பாண்டா வச்சுருக்காங்க. இங்கே என்ன வேணால் பண்ணிக்கலாம், யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க, கேட்ட மாட்டாங்க கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட பாரம்பரிய காளை மாடு நல்லா கொம்புட்டெல்லாம் போய் பக்கத்தில் எடுத்துட்டு ஓகே, அப்படியே என்ட்ரன்ஸை மெதுவாக எடுக்க ஆரம்பிக்கலாம். இதாங்க சரவணா ஸ்டோரோட பில்டிங்கு. மொத்தம் பத்து ஃப்ளோரு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக வந்தீங்கன்னா எல்லோரும் வரவேற்பாங்க. மெயினாக அதை சொல்லி ஆகணும், ஏன்னா இந்த பாபா சிலை வந்து ஒரிஜினலாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த நரம்பு முதற்கொண்டு அது சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஓகே, அப்படியே நம்ம எக்ஸலேட்டரில் போயிட்டு போயாச்சு. லைட்லாம் பிளிங்க் பண்ணி எடுக்கிறதுனால அப்படி அப்படி இதாகுது. ஓகே, ஃபஸ்ட் நம்ம கோல்டு எடுத்துக்கலாம். நான் வந்து சித்தப்பா ஆகிட்டேன், இதில் சர்ப்ரைஸாக சொல்கிறேன். மூத்த அண்ணனுக்கு வந்து குழந்த பிறந்துருச்சு. அதுக்காண்டி அதுக்கேற்ற மாதிரி ஒரு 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 நம்ம ரிங் மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரிங்கில் போட்டு பார்த்தேன், சுண்டு வரல, நல்லா தான் இருந்துச்சு. அதை க்ளோஸ்அப்லேயும் காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் ரேட்டை பார்க்கும்போது மற்ற இதோட இது எவ்வளவோ பரவாயில்லைங்க. மற்றது அப்படியே பேசி குறைக்கலாம் அப்படிலாம் பண்ணலாம், இதில் அப்படி இல்லவே இல்லை. கரெக்டான ரேட்டு, கரெக்டான ப்ரொசீஜரு, ஜிஎஸ்டி அண்டு செய்கூலி சேதாரம் கரெக்டாக இருக்கும். லிஃப்ட்டு போயிட்டு நமக்கு பாப்பாவுக்கு தேவையான பொருட்கள் அண்டு ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு. ஓகே, இதுக்காண்டி தான் மெயினாக வந்தது. கோல்டு அண்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காண்டி தான் வந்தது. எடுத்து முடித்ததுக்கப்புறம் நம்மளோட பார்க்கிங் ஏரியா போயாச்சு. ரெண்டாவது கொஞ்சம் வீடியோ எடுத்தேங்க, ஆனால் அலோடு பண்ணலை. இங்கே அலோடு வேணும்னா சென்னையில் போய் இது பண்ணி அங்கேருந்து இது பண்ணாதான் நீங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியும்னாங்க. சரி ஓகே, அதனால ஒரு நோ ப்ராப்ளம். சரி நமக்குனால முடிஞ்ச அளவுக்கு எடுத்து எடுத்துட்டு நம்மளால் வெளியில் உள்ள இதுவும் முன்னாடி உள்ளதும் பா மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி எடுத்தாச்சு. ஓகே, இப்போ பார்க்கிங் ஏரியா தான் போய்க்கிருக்கேன். பார்க்கிங் ஏரியாவை எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓகே, அப்படியே மெதுவாக தாண்டி போயாச்சு. நம்ம பைக்கை பார்த்துட்டு கரெக்டாக இது வந்துட்டு நம்ம கோப்ரோ கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கேமராவில் இதில் ஃபிக்ஸ் பண்ணால் தான் நம்ம அடுத்த வீடியோ கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஓகே, ரெடி பண்ணியாச்சு. Okay, ready start. நம்மளோட ரைடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெளியில் போக போகிறோம். வெளியில் போகிறதுக்குன்னா அவ்வளோக்கு அந்த ஸ்பேஸோ அதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்க. ஆனால் இன்ஜினியர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காப்புல, அது மட்டும் இதில் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். நீட்டாக போடுறதுக்கும் பண்ணுறதுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ஓகே, மெயினாக அந்த எட்டு போகிறது அது மறந்துடவே மறந்துடாதீங்க. இதில் கரெக்டாக பண்ணாதான் முடியும். இல்லைன்னா நிறையவே சறுக்கி கீழே விழுந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அதனால் வந்து நல்லாவே கரெக்டாக ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டும் உள்ளே வந்துட்டு போங்க. ஓகே, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வெளியில் போக போகிறோம். ஸோ ரைடாக அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். நைட் செட்டிங் மட்டும் கரெக்டாக ஏதோ மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே மட்டும் நல்ல வெளிச்சம் இருக்கும் அன்ற மாதிரி பண்ணுறாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா, சின்ன சின்ன பாப்கார்ன், ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இது பண்ணுறாங்க. ரெண்டாவது ஏதாவது ஒரு ஊருக்கு போகணும், வெளியில் போகணும் அப்படின்னா அதுக்கும் ஃப்ரீயாகவே ஒரு ஒரு வேன் மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. பரவாயில்ல, எவ்வளவோ இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். ஓகே, நம்ம ஒரு வழியாக முடிச்சிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு ஏழு இருபது இருக்குங்க கரெக்டாக. நைட் டைம் ஆயிடுச்சு. ஓகே, அப்படியே ரைட்டு கண்டினியூ பண்ணி நம்ம ஒத்த கடைக்கு போகணும் இல்லையா? ஸோ அப்படியே போய் ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட் எடுத்து தான் நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணணும். ஓகே, ஓரளவுக்கு டிராஃபிக்காக தான் இருக்குது, பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இப்போ ஸ்கூட்டி நம்மளை சும்மா விட மாட்டேங்குதுங்க. ஸ்கூட்டிக்காரங்க நம்மளை போட்டு ரொம்ப வம்பிழுக்கிறாங்க. காருக்காரங்க கூட பேசாமல் போயிடுறான், ஆனால் ஸ்கூட்டிக்காரங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே, இப்போதைக்கு நீங்கள் வந்து சரவணா ஸ்டோரை ஃபுல் வியூவில் பார்க்கலாம். ஏன்னா சைடில் என்னோடய ஹெல்மெட் திருப்பி சைடில் வச்சுக்கிட்டு என்னோடய கண் பார்வை நேரில் வச்சுக்கிட்டு ஓட்டுறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அதோட ரிவ்யூவு.
ஓகே, மெதுவாக ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் சென்ட்ராப்பில் வந்துட்டு உங்களோட சரவணா ஸ்டோர் நைட்டில் எப்படி இருக்கும் அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். சன்லைட்டும் லைட்டாக கிடச்சி ஃபுல் லைட்டும் சரவணா ஸ்டோரில் கிடச்சி ஒரு ரிவ்யூங்க சொல்லப்போனால் செம்மையாக இருந்துச்சு. ஓப்பனாக சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அப்படியே நம்ம எல்லாம் முடிஞ்சு பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்மளோட இடத்துக்கு போகணும் இல்லையா, ஒத்த கடைக்கு. இப்போ போகிற ரூட்டு வந்து வளர் நகர் டு ஒத்தக்கடை, இந்த ரோடு தான் போய்க்கிறேன். ஸோ அதோட சவுண்டு எஃபெக்டிவ் அப்படியே இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே பாருங்கள், சூப்பராக தான் இருக்கும். நைட் ரைடு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காமிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு கொடைக்கானல் காமிச்சேன், இப்போ தான் ரெண்டாவது டைம் காமிக்கிறேன். நல்லாவே இருக்குது. நைட் ரைடு பண்ணாலும் அதுவும் செவன் ஓ கிளாக் பண்ணுறதும் ஓகே தான், சேஃபாக தான் இருக்குது. மெதுவாக தான் போகிறேன், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே, அப்பப்போ அந்த நிலவையும் காமிக்கிறேன். நிலவை பாருங்கள், நிலவு எந்த அளவுக்கு வந்திருக்கு, பௌர்ணமி வரப்போதா இல்லை அமாவாசை வரப்போதான்றதை பாருங்கள். நிலவையும் காமிச்சிட்டு அப்படியே மெதுவாக கீழே இறக்கி ரோட்டில் அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக ஒரே பதை தான். நம்மளோட ஊர் வந்துடும் கொஞ்ச நேரத்தில். அப்போ எப்போ கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணுறீங்க, ஏதாவது தப்பு பண்ணிட்டு ஏதாவது சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கும் தெரியும். முழு வீடியோ பார்க்குற ஆள் ஏதாவது பண்ணாதான் எனக்கு அதோட அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போக முடியும். ஆனால் வீடியோ மட்டுமே போட்டுக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா. என்னோடய ஃப்ரெண்டு கூட ரீசெண்டாக கேட்டாப்புல, என்னடா வீடியோ போடுறக்காண்டி போடுறியா அப்படின்ற மாதிரி கேட்டாப்புல. அப்படிதான் இல்லை, இதை வந்து நான் ஜெயிக்கணும், விட்டுறக்கூடாது. யூடியூப்பில் வந்து நான் ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் ஆகுறேன்னா அதில் நான் ஜெயிக்கணும், அதனால தான் நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். மற்றபடி வீடியோ போடுறக்காண்டிலாம் போடவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு அடுத்த கட்டத்துக்கு நான் முயற்சி பண்ணுவேன். குவாலிட்டி சரியில்லையா, இல்லை நீங்கள் பேசுகிறது சரியில்லையா, அப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். ஓகே, ஓரளவு நம்ம நைட் ட்ராவலில் வளர் நகரை தாண்டி போய்க்கிருக்கோம், ஒத்தக்கடை நோக்கி போய்க்கிருக்கோம். என்னோடய ரூம் தான் போய்க்கிருக்கேன். ஓகே, ரைடும் நல்லபடியாக போய்க்கிருக்கு. பஸ்ஸு வந்தால் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, மற்றபடி ஈஸியாக போக முடியுது. ஆனால் பஸ்ஸு வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லோவாகுது. ஓகே, ஓரளவு ஒத்த கொடை ரீச் ஆயிடுச்சு. ஓகே, கடைசி ஃபைனல். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.